நாங்கள் இப்போ ட்ரோனை ஃப்ளை பண்ண போகிறோம்.
அதோட பாத்தீங்கன்னு சொன்ன மக்களே, நைட்டு ஒரு சின்ன ஒரு சம்பவம் ஆயிட்டு அந்த சம்பவத்தை நான்
ப்ரோ இங்கெல்லாம் வாங்க, ஜக்கெட்டை கொடுங்க ப்ரோ. ஐயோ மழை வந்துருச்சு பார்த்தீங்களா? அதான் என்ன வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த மழைக்கு பிறகு இப்போ குதிரையில் ஷூட் பண்ணுறதுக்காக வேண்டி அந்த குதிரை ரேஸ் நடக்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, அங்கே ஷூட் நடந்துட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. இதுக்கு முதல் மழை பெஞ்சது தானே, அதனால் இப்போ கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது இந்த இடம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த இடத்துல ஷூட் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரோன் இருக்குன்னு அது அந்த ட்ரோனை தாங்க, இந்த ட்ரோனை வந்து மேலே ஃப்ளை பண்ணி அதுலேயும் வீடியோஸ் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கும், எடுப்போம். ஸோ தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். இந்த இடத்துல ஷூட் முடிச்சுட்டு இன்னொரு இடத்த போக போகிறோம். இப்போ கிளைமேட்டும் கொஞ்சம் ஓரளவு ஓகேவாக இருக்குது, மழைன்றதுக்கு இல்லை. அதனால் எங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இது ட்ரோனை ஃப்ளை பண்ணுறதுக்கு. பார்ப்போம் என்ன, சம்டைம்ஸ் இங்கே கிளைமேட்ஸ்கள் அடிக்கடி மாறிட்டு இருக்கிறதால ஒருவேளை மழை பெஞ்சா வந்து ட்ரோனை வந்து ஃப்ளை பண்ண இல்லாமல் போயிடும். பட் அதுக்கு முதல் மழை வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து ட்ரோனை ஃப்ளை பண்ணி வீடியோஸ் எடுக்க பார்க்கணும். நுவரேலியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள் உண்மையாகவே பார்க்குறதுக்கு இருக்குது. ஆனால் எங்களால் வந்து ஒரு சில குறிப்பிட்ட இடங்களை மட்டும்தான் கவர் பண்ண முடியும். ஏன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஷூட்டுன்றது வந்து எல்லா இடத்தையும் கொண்டு போய் வந்து எடுக்கிற கொஞ்சம் கடினமாக இருக்கும். உதாரணத்துக்கு நாங்கள் பம்பருவேல வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் போகணும்னு சொன்னால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வாகனங்கள்லாம் போகிறது கஷ்டம், அங்கே இறங்கி நடக்கணும். அப்படி ஒரு இதால் தான் பம்பருவேல வாட்டர் ஃபால்ஸ்லாம் நாங்கள் கவர் பண்ணுறது இந்த தரம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரிப்புன்னு சொல்லி வந்தோம்னு சொன்னால் ஓகே, நாங்கள் பம்புருவேல வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் போய் வீடியோஸ் எல்லாம் எடுத்து அதை வந்து காணொலியெல்லாம் தரலாம். என்ன முக்கியமான விடயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நுவரேலியா சீரீஸ் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு என்னது ஒரு பாப்புலாரிட்டி இல்லாத மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் லாஸ்ட் டைம் நுவரேலியா வந்த இடத்துல எங்களுக்கு போதுமான அளவு வியூஸ் வந்து இல்லை. அது நாங்கள் நிறைய ஒரு எதிர்பார்ப்பில் வந்தோம் இங்கே. ஆனால் எங்களுக்கு கிடைச்சது என்னவோ பெரிய ஏமாற்றம். நம்ம எதிர்பார்க்கறது எதுவுமே நடக்காது. அப்படி நடக்கலாட்டியும் கூட நம்ம துவண்டு போகக்கூடாது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நம்ம பயணிச்சுட்டே இருக்கணும். தோல்விகள்ன்றது எப்போவுமே வந்துட்டே இருக்கும், அதெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. நம்ம எப்போவுமே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம வாய்ஸ் ஆஃப் அனுஷான் ட்ராவல்ஸ் ஊடாக கஸ்டமர்ஸை கொண்டு வந்திருந்தான் நண்பன். அவங்களோடையும் சேர்த்து ஒரு சில நிமிடங்கள் நம்ம கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது உண்மையாகவே ஒரு நல்ல மொமெண்ட். அந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலன்னு சொன்னால் லிங்கை வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன், ஒரு டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த நுவரெலியா ட்ரிப் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நான் ஒரு எதிர்பாராமல் தான் இந்த பயணத்துக்குள்ளே வந்து சேர்ந்தேன். அதாவது ஒரு ஃபோட்டோ ஷூட் என்ன, அதாவது ஒரு கல்யாணம் நடந்த ஒரு கப்புள்ஸ்ட ஃபோட்டோ ஷூட்டுக்காக வேண்டி தான் நாங்கள் நுவரெலியா சூஸ் பண்ணோம். இதுக்கு முன்னாடி கூட நான் 2 வாட்டி ஃபோட்டோ ஷூட்டுக்காக வேண்டி வந்திருக்கேன். அதனால் நிறைய இடங்களை என்னால் பார்க்க முடிஞ்சது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நுவரேலியான்றது எனக்கும் ஒரு புதுமையான இடமாக தான் இருந்திருக்கும். இப்போ நுவரேலியா வந்தாலும் ஒரு புதிதாக வந்த ஒரு ஃபீலிங்ஸ் தான் இருக்கும்.
ஆனால் எனக்கு nuwaraeliyaல ரொம்பவே பிடிச்ச ஒரு இடம்னு சொன்னால் ஹட்டன் சமவெளி என்று சொல்லுவாங்க. அந்த இடம் மேலே இருக்குது. அந்த இடம் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எல்லாருமே பார்க்க வேண்டிய இடத்துல அதுவும் ஒரு கட்டாயமான இடம். ஸ்ரீலங்காவில் நம்ம கட்டாயம் அந்த இடத்த விசிட் பண்ணி பார்க்கணும். அப்படி நீங்கள் விசிட் பண்ணலன்னு சொன்னால் போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ன்றதுக்கு நான் வந்து கேரண்டி பண்ணுறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ இங்கால கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன். நான் இப்போ ஃபோட்டோஸ் எடுக்கலை, நம்மளோட அண்ணன் எடுத்துக்கொண்டிருக்கார். நான் வந்து இங்கால வந்து உங்களுக்கு காணொலிகளை எடுத்துக்கொண்டு அப்படியே வந்திருக்கேன். இங்கே குதிரைகள் எல்லாம் சும்மா சாதாரணமாக நம்மளோட ஊரில் எப்படி மாடுகள் வந்து ரோட்டில் மேய்ந்து தெரியுமோ அதே மாதிரி தான் இங்கே குதிரைகள் எல்லாம் வந்து மேய்ந்து கொண்டு இருக்கும். புதுசாக வரவங்களுக்கு இதை பார்க்கக்குள்ளே என்னடா அது புதுசாக இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுக்கு இது பழகிட்டு நிறைய வாட்டி வந்திருக்கேன் தானே, அதனால் பழகிட்டு. இங்கே பாருங்கள், நாங்களும் கூட குதிரை ஒன்றில் தான் ஷூட் பண்ண வந்திருப்போம். இங்கே பாருங்கள், இந்த குதிரையில் வந்து <laughs> வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து வசூலிப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த குதிரைக்கு வந்து 1000, 1500, 2000 தொடக்கம் 3000 வரை அவங்க வந்து வசூலிக்கிறதா பார்த்துருக்கேன். ஃபாரினர்ஸுக்கு ஒரு ப்ரைஸும் லோக்கல்ஸுக்கு ஒரு ப்ரைஸும் தான் இங்கே வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதுவும் ஓகே தான். நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் இப்போ நம்ம கொஞ்சம் ஃபோட்டோஸ் போய் அடிப்போம். சொன்னால் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா நீங்கள் ரெண்டு வீடியோஸ் எடுத்திருக்கேன், அது சரியில்லான்னு. ஸோ நான் வந்து கேமரா மாதிரி ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுக்கணும். தொடர்ந்து பாருங்கன்னு வாங்க. ஜதோ தாங்க, நான் அடிக்கிறேன். நம்மளோட ஜாது வந்து ஷூட் எடுத்துட்டு இருக்காரு. ஓகே, நம்ம ஜாது இருக்கால ஓகே, அவர் வந்து நம்மளோட வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. கொஞ்சம் ஒரு பெரிய விஷயம் தான். ஜாது என்ன மாதிரி குளிருதா? டை குளிருதோ? சரி தான் நான் அடிக்கேன். ஸோ மக்களை நம்ம இப்போ கேமரா மாறியாச்சு. கொஞ்சம் ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்துப்போம். ப்ரோ இங்கெல்லாம் வாங்க, ஜக்கெட்டை கொடுங்க ப்ரோ. நான் ஐயோ மழை வந்துருச்சு பார்த்தீங்களா? அதாவது இந்த காலநிலைகள் மாறிட்டே இருக்கும். அதில் அந்த கேமராவெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பாதுகாக்க வேண்டியிருக்கும். இல்லைன்னு சொன்னால் கேமரா வந்து நினைஞ்சிடும். அதனால வந்து அப்படி வந்து ஒளிச்சு வச்சுட்டு இருக்கேன் நான். அதான் நான் கேட்டேன். எடுக்க ப்ரோ
எனக்கு இவன் இதில் விட்டுது.
என்ன சரி ப்ரோ, இங்கே கொஞ்சம் வாங்க. இந்த மலைக்குள்ள கொஞ்சம் வந்துட்டு கேமரா கொஞ்சம் லைட்டாக.
இப்படி நீ சொல்லல.
ஆ சரியா, ரெடி ரெடி, இங்கே பாருங்க. அப்படியே எனக்கு லேண்ட்ஸ்ல ஒன்று அடி. சரி ஓகே ஓகே, இழுத்து பிடிங்களேன்.
காலை விட்டு காலை தட்டணும். ரெண்டு தட்டு தட்டுங்க.
விளையாங்கண்ணா விளையாங்க, அங்கே விளையாங்க, அங்கே விளையாங்க, அங்கே நீங்கள் விளையாங்க. அடிச்சுட்டேன் அடிச்சுட்டேன்.
சரி, அப்படி போங்க.
அப்படிதான் அப்படிதான்.
நாங்கள் குதிரையில் ஷூட் எடுக்கும்போது மழை பெஞ்சு சொதப்பிடுச்சு. இப்போ பாருங்க, நாங்கள் இப்போ ட்ரோனை ஃப்ளை பண்ண போகிறோம்.
நான் தான் ஓட போகிறேன்.
ஜதுதான் ஆப்ரேட்டர். இங்கே பாருங்க, ஹையில் ட்ரோன் இருக்கு. இப்போ மேலே அனுப்ப போகிறோம். டேய் தெறிப்பு குணம் அவனுக்கு, வேற ஒன்றும் இல்லை, தெறிப்பு குணம். இதுக்கப்புறம் ட்ரோனை நாங்கள் ஃப்ளை பண்ண போகிறோம். இந்தா போயிடுச்சு போயிடுச்சு. ட்ரோனை ஃப்ளை பண்ணியாச்சு. நான் நீங்க பாருங்க மேலுக்கு எங்கடா அது? டேய் வாடா. என்ன இருக்கு? அங்க பாருங்க, அந்த கப்பல்ஸ் தான் போயிட்டு இருக்காங்க.
ரைட் ரைட், இன்னும் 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 ஓடிப்போங்க.
நாங்களே இந்த ட்ரோன் வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கு. பாருங்க, என்ன போகுது அந்த ட்ரோன். இங்க வந்து ஆப்ரேட்டர்.
போங்க போங்க, அப்படியே போங்க ப்ரோ.
நாங்கள் ட்ரோன் ஷாட்டை முடிச்சிட்டேனே, அது ட்ரோன் ஷாட்டை முடிச்சிட்டு நாங்கள் இனி அடுத்தடுத்து தான் போகணும்.
ம்
ஒரு பெரிய சிக்கலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட ஃபோன் வந்து கடும் வேகமாக சார்ஜ் இறங்குதுன்னு, சார்ஜ் இறங்குது அவ்வளோ வேகமாக இருக்குது.
சார்ஜர்
எங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னு அது ஒரு பவர் பேங்கோட நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்தோம்.
முடியல. இப்போ பவர் பேங்க் இப்போதைக்கு சார்ஜ் இல்லை.
நாங்கள் சார்ஜ் இல்லை, பவர் பேங்க்லேயும் சார்ஜ் இல்லை. அதே மாதிரி எங்களோட பேட்டரியும் அவ்வளோ வீக் ஆகிட்டு, அதனால அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கொஞ்ச நேரம் கூட ஒரு மணி நேரம் கூட என்ன கண்டினியூவாக வீடியோ எடுக்க இல்லாமல் இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு எடுக்கம் கிடந்து
அது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது உண்மையாக. நாங்கள் கூடிய சீக்கிரம் இதை வந்து சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஏன்னா அது பேட்டரியை மாற்றினா சரி, அல்லது ஃபோனை மாற்றணும்.
ஃபோனை மாற்றணும், இல்லாட்டி அது பேட்டியை மாற்றணும்.
ஃபோனை மாற்றுற அளவுக்கு பட்ஜெட் இப்போதைக்கு எங்கள்கிட்ட இல்லை. அதனால் பேட்டரி எப்படியாச்சும் மாற்றியே ஆகணும் என்ற நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். என்ன தள்ளப்பட்டுட்டோம், எப்படியாச்சும் மாற்றணும்.
தள்ளப்பட்டிக்கம். ம்
ஏன்னா இப்போ நாங்கள் கண்டினியூவாக vlog எடுக்கிறதா இருக்கட்டும், வெளியில எங்கேயும் போய் காணொலிகள் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சார்ஜ் வந்து கடும் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்.
அதுக்கு ஃபோன் கடுமையாக வேணும்.
ம்
ஏனண்டா இப்போ இந்த ஃபோன் நம்ம ஏன் போகிறோம்?
ம்
இந்த ஃபோன் இடையில விளையாட்டு காட்டு மாட்டா. சரி, கதை முடிஞ்சு.
சரி, கதை முடிஞ்சு. ஆனால் எந்த ஒன்றும் செய்யலைன்னு, எது ஒன்றும் செய்யலாத நிலைமையில இருக்கோம்.
இதே மாதிரி இப்போ விளையாட்டு காட்டிருக்கு. ம்
காலையில இருந்து இப்போ மட்டும் 4 வாட்டி சார்ஜ் போட்டோம். என்ன ரூமில் வந்து 2 தரம் போட்டேன். பிறகு வந்து பவர் பேங்க், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தரமும் ரூமில் போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ 4 வாட்டி போட்டிருக்கேன். அப்படி இந்த பவர் பேங்கும் இல்லைன்னு சொன்னால் உண்மையாக கஷ்டப்பட்டிருப்பேன்.
நான் ஒரு 100 சார்ஜ் ஏற்றினா அப்படியும் ஒரு 1 ஹவர் கிட்ட வீடியோ எடுக்கலாம்.
என்ன
1 ஹவருக்கு வீடியோ எடுக்கலாம்.
அடிக்கல அது ஒரு 35 நிமிஷம் அப்படி தான் அடிக்கல இது.
அரை மணி
என்ன சொன்னால் இந்த ஃபோன் வாங்கி அப்படியே 2.5 வருஷத்துக்கு கூட இருக்குண்டா, அதனால தான் அந்த அளவுக்கு மக்கர் பண்ணுது. எனிவே பார்ப்போம், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி வீடியோஸில் எடுக்கிறோம். காணொலிகள் உங்களுக்கு வந்து இதாக இருந்தால் குறை நிற்காதீங்க, நான் மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இப்போ கூட குதிரையில் ஷூட் பண்ணும்போது ஃபோன் ஆஃப் ஆகிட்டு, நான் ஓடி வரக்குள்ளேயே ஃபோன் ஆஃப் ஆகிட்டு, அது ஒரு பவர் பேங்க் அடித்து சார்ஜ் ஏற்றி, ஐயோ பெரிய சிக்கல் உண்மைக்கும்.
திரும்ப பவர் பேங்க் அடிச்சு சார்ஜ் ஏற்றி திரும்ப அந்த மலைக்குள்ளேயே எடுக்க, அந்த மலைக்குள்ளே நனைஞ்சு எடுக்க அப்போ ஃபோன் ஆஃப் ஆயிடுது.
சார்ஜ் இல்லாதது உண்மையாக கஷ்டம். ஃபோன் ஆஃப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வேனுக்குள்ளே போயிட்டு பவர் பேங்கை கனெக்ட் பண்ணி சார்ஜில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து இந்த ட்ரோன் ஷாட் ட்ரோனை ப்ளை பண்ணுறதை எடுத்துக்கொண்டிருக்கேன். இந்த ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு இன்னொரு இடத்த போயிட்டு எடுப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு தான் தொடருவோம். ஏன்னு சொன்னால் இந்த காலநிலைகள் அடிக்கடி மாறிட்டே இருக்கு.
மாட்டி இப்போ எங்க மழை பெஞ்சிட்டு இப்போ கூட 4:15 போயிட்டு இப்போ
மழை பெய்யுது, அப்புறம் பொகி வருது, அப்படி இருக்கிறதால எங்களை ஷூட்டை வந்து கண்டினியூ பண்ணலாமே என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக 4:15 கிட்ட ஆகுது, 4:15 கிட்ட ஆகுது.
4:15,
இருந்தும் கூட இந்த இடத்த பாருங்க, ஈவினிங் ஆன மாதிரி இருக்கு. ஒரு 4:15 ஈவினிங் தான், பட் ஒரு 5:30 அப்படி ஒரு டைமிங்ல இருக்குது.
ஒரு 5 மணி 5:30 அப்படி டைம். நம்ம ஊர் பக்கம் வெயில் கொழுந்தெரியும்.
கொழுந்து விட்டு எரிகிற டைம்ல இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே இந்த கிளைமேட் வந்து மாறிக்கொண்டே இருக்கு.
மழை பெய்யுது.
எனிவே தொடர்ந்து பாருங்க. அடுத்தது வந்து இன்னொரு இடத்த போவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு தொடருவோம்.
இந்த காணொலியை
அப்படி இல்லைன்னா பாகம் 3 வந்து வீடியோ தொடர பாகம் என்ன, பாகம் 3 வந்து வீடியோ தொடரும்.
அடுத்த பார்ட்டா போடுவோம்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் அடுத்த இடத்துக்கு போயிட்டு அதையும் காணொலியாக எடுப்போம்.
இது பாகம் 3 அப்போ அது ஃபஸ்ட் வீடியோ பார்ட் 9 போகும்.
பார்ட் 1
பழைய அந்த ஏற்கனவே
அப்படி என்ன அப்படியோ இப்போ அந்த வீடியோவையும் சேர்த்தோம்னு சொன்னால் பார்ட் 9 ஆகும். ஏன்னு சொன்னால் இதுக்கு முதல் நாங்கள் நுவரெலியா வந்த இடத்த ஃபுல்லாகவே காணொலியில் எடுத்து போட்டிருப்போம். கடைசி வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர்ல்டு எண்டுன்னு வேர்ல்டு எண்டுக்கு போய் மினி வேர்ல்டு எண்டுக்கு போய் போட்டிருப்போம்.
வேர்ல்டு
அதை பார்க்கலன்னு சொன்னால் அதில் லிங்கை வந்து நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்க.
காற்று வேற தள்ளிட்டு ஆட்களை
ஸோ என்ன செய்ய போகிறோம் நாங்கள் இப்போ
அடுத்த இடத்த போப்போம்.
அடுத்தடுத்த போகிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாளை காணொலியை தொடருவோம் என்ன. ஸோ பாருங்க, பாகம் 3 அல்லது 4 அப்படி வரும் என்ன.
பாருங்க.
தொடர்ந்து பாருங்க.
பாய்.
குட் மார்னிங் கைஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டே 2. நேற்று ஷூட்டை வந்து கண்டினியூ பண்ண முடியாம போயிட்டு, ஏன்னு சொன்னால் சரியான மழை. இப்போ பார்த்தீங்கன்னா சரியா 7:45 கிட்ட ஆகுது. அப்படி நாங்கள் 8:30 to 9க்குள்ளே நாங்கள் இங்கிருந்து வெளியில புறப்பட்டுருவோம். இப்போ கூட மழை பெஞ்சிட்டா இருக்கு, அதை உங்களுக்கு காட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களே, இப்போவே மழை பெஞ்சிட்டா இருக்கு. இங்கே பாருங்க, சரியான மழை இங்கே. இப்போ காலையில் சரியா நான் சொன்ன மாதிரி 8 கிட்ட ஆகுது நேரம். இப்போ கூட மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த வீடியோ முடிக்க முடியல, காரணம் இதுதான் மழை. அதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியல. அப்படியே நாங்கள் ரூமுக்கு வந்தாச்சு. அப்படியே நைட் சாப்பாடை முடிச்சுட்டு தூங்குனதான். பட் நைட்டு உள்ள தூக்கம் இல்லை, சரியான குளிர், மூக்கெல்லாம் அடைச்சிருச்சு. இப்போ கூட கஷ்டப்பட்டு காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இதுக்கு பிறகு எங்களோட பிளான் என்னன்னு சொன்னா, ரெடி ஆயிட்டு 8:30 to 9க்குள்ள வெளியில போயிட்டு இப்படி மழை இல்லாத இடங்கள்ல, அதாவது ஒவ்வொரு இப்போ சொல்ல போனா இங்கே வந்து இங்கே மழை பெய்யும், பக்கால பக்கம் மழை பெய்யாது, அப்படிதான். ஸோ நாங்கள் மழை பெய்யாத இடங்கள், அப்புறம் இப்படிப்படாத இடங்களுக்கு போயிட்டு ஷூட் எடுக்க போறோம். ஸோ தொடர்ந்து காணொலியில பாருங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்ன மக்களே, நைட்டு ஒரு சின்ன ஒரு சம்பவம் ஆயிட்டு அந்த சம்பவத்தை நான் உங்கள்ட்ட விளக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். வீடியோ தொடர்ந்து பாருங்க. அந்த சம்பவம் என்னன்னு சொல்லி வீடியோ இடையில வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. எங்களோட சேனலுக்கு நீங்க புதுசா வாரீங்கன்னா எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் ஐக்கானை உள்ள போடுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தொடர்ந்து காணொலியை பாருங்க. தொடருவோம்.